எப்பா என்ன வெயிலு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா லதா.
இந்தாங்க தண்ணி. இன்னைக்கு என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க, வேலை முடிஞ்சுதா?
ஆ ஆ ஆமா லதா, ஜோலி முடிஞ்சுது, வேலை கிடக்கு. நாளைக்கு நம்ம பண்ணையார் மகனுக்கும் அவங்க தங்கச்சி பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம்ல, அதனால எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டாரு. நிச்சயத்துக்கான ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்காரு.
என்னங்க சொல்றீங்க? நிச்சயமா? எப்ப கல்யாணம்?
அதெல்லாம் தெரியல லதா, அந்த ஜோதி பிள்ளை ஏதோ விஷத்தை குடிச்சிருச்சா மாமன் வேணும்னு, அதான் உடனே நிச்சயம் பண்றாங்க வீட்டோட. கல்யாண தேதிலாம் எப்பன்னு தெரியல, நாளைக்கு ஆனா நிச்சயம். ஆனா யாருக்கும் சொல்லல, வீட்டோட பண்றாங்க.
அப்ப அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா? நாளைக்கு நிச்சயதார்த்தம் அவருக்கு? அப்ப நம்ம வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னே தெரியலையே. என்ன சொல்றீங்க? விஷத்தை குடிச்சு கல்யாணம் பண்ணுதா?
ஆமா லதா, மாமன் வேணும்னு விஷத்தை குடிச்சு காப்பாத்திருக்காங்க, அதான் உடனே நிச்சயம் பண்றாங்க. பணக்கார வீட்லயும் எப்படிலாம் நடக்குது பாரு. ஆமாமாமா, நானும் கேள்விப்பட்டேன் அவங்களுக்கு கல்யாணம்னு. ஆமா ஆமா, திடீர்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, என்னமோ போ. அதான் மாமா நானும் சொல்றேன், முறை பொண்ணுக்கு முறை பையன்தான், எனக்கும் தமிழை கட்டி வைங்கன்னு சொல்றேன். ஏ பைத்தியக்காரா, நீ முதல்ல வேலைக்கு ஒழுங்கா போ, பொறுப்பா இரு சரியா? அப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம், இதை பத்திலாம் பேசிட்டு இருக்காதீங்க. சரி லதா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் சரியா? அவரு நிச்சயதார்த்தத்துக்கு ஏதோ வாழை இலை கட்டணும்னாரு பண்ணையாரு, அதை போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்கங்க.
என்ன தமிழ் செல்வி, உன் ஆளுக்கு நிச்சயதார்த்தமே?
ஏ போடா பொறுக்கி பயலே, நானே சம கோவத்துல இருக்கேன், வந்தா எட்டி உழைச்சிருவேன்.
என்ன தமிழ் செல்வி இப்படி பேசுற? பாண்டிக்கு கல்யாணம் ஆக போகுது, அடுத்து நான் தான் இருக்கேன், என்னதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்? மாமன் இப்படி எல்லாம் பேசாத தமிழு.
சீ வாய மூடு பொறுக்கி, நான் செத்தாலும் சாவேனே தவிர ஒண்ணு மட்டும் கல்யாணம் பண்ண மாட்டேன் இந்த ஜென்மத்துல. ஒழுங்கா போயிரு இங்க இருந்து, இல்லைன்னா சொம்ப தூக்கி அடிச்சிருவேன் மண்டையிலே.
இவ பண்ணாலும் பண்ணுவா, ஆளை வச்சு அடிச்சவ தானே. நான் வாரேன் தமிழ் செல்வி, நீ எனக்கு தாண்டி.
போடா நாயே, மூஞ்ச பாரு வந்துருச்சு. பாண்டிக்கு அவருக்கு எப்படி நிச்சயதார்த்தம் நடந்துரும் போல, அடுத்து கல்யாண தேதியும் குறிச்சிருவாங்க. இப்ப நம்ம என்ன பண்றது? அவரை பார்க்கணும் போல இருக்கே, போய் பாப்போமா?
தமிழே தமிழே, என்ன பாருடி.
என்னங்க பண்றது? உங்களுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம், நாளையில இருந்து நீங்க ஜோதிக்கு தானே சொந்தம், அப்ப நான் யாரு இனிமே?
அப்படிலாம் பேசாத தமிழே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு இப்ப என்ன பண்றதுனே தெரியல, எனக்கே செத்து போயிடலான் இருக்கு.
ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க? நீங்க நல்லா இருக்கணும், பரவாயில்ல. ஜோதியை கல்யாணம் பண்ணிட்டு நீங்க சந்தோஷமா இருங்க.
என்ன தமிழ் சொல்ற? நீ இல்லாம என் வாழ்க்கை சந்தோஷமா?
ஏங்க மனசார காதலிச்சா சேர்ந்துருவாங்களா? எத்தனையோ பேர் பிரிஞ்சிருக்காங்க. அது மாதிரிதான் நம்மளும் காதலிச்சோம் பிரியிறோம். ஆனா ஒண்ணே ஒண்ணு, நீங்க மட்டும் என் கழுத்துல தாலி கட்டலனா நான் உசுரோட இருக்க மாட்டேன், யாருக்கும் கழுத்தை நீட்ட மாட்டேன். எல்லா காதலும் சேர்றது இல்லைங்க, அது மாதிரிதான் என் காதலும்.
ஏண்டி தமிழ் இப்படி பேசுற? இப்ப நிச்சயதார்த்தம் தானே பண்றேன்னு இருக்காங்க, பண்ணட்டும். கல்யாண தேதி குறிக்கிறதுக்குள்ள நான் ஏதாவது பண்ணிடுறேன்டா. ப்ளீஸ் தமிழ், கவலைப்படாத, இப்படிலாம் பேசாத. இந்த பாண்டி உனக்கு தான். தமிழ் அழுவாதடி, நீ அழுதா எனக்கு மனசு தாங்காதடி. ப்ளீஸ் டி, நான் உனக்கு தாண்டி சொந்தம். அந்த ஜோதி ஏதாவது நான் பண்ணிடுறேன்டி, கல்யாணத்தை நிறுத்திடுவேன்டி. இந்த மாமனை நம்புடி.
வேணாங்க, எதையும் நிப்பாட்டாதீங்க. உங்க அம்மாவும் அப்பாவும் பாவம் கஷ்டப்பட்டு கல்யாணம் எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க. அவங்க மானத்தை வாங்கிடாதீங்க. நீங்க சந்தோஷமா ஜோதியவே கல்யாணம் பண்ணிக்கோங்க. நான் உங்க வாழ்க்கையை விட்டு போயிடுறேங்க.
தமிழ் தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாத தமிழ். நீ இல்லைன்னா எனக்கு என்னடி வாழ்க்கை? நான் இன்னும் சும்மா காதலிச்சுட்டு ஏமாத்திட்டு போறவேன்னு நினைச்சியா? உன்னை உசுரா காதலிக்கிறேன் தமிழ். நான் இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆவேன் தமிழ். நீ கவலையே படாத. நான் உன் கழுத்துல தான் தாலி கட்டுவேன். நிச்சயம் தானே பண்ணட்டும். மத்தது என்ன நடக்குது நானும் பாக்குறேன். நீ இப்பயே ஊன்னு சொல்லு, உன் கழுத்துல தாலி கட்டுறேன். நீ தான் தமிழ் வேணாங்கிற.
எங்க என் சூழ்நிலை இப்ப சரியில்லைங்க. எங்க அப்பாவும் அம்மாவும் இப்ப எந்த நிலைமையிலும் கேட்கற நிலைமையில இல்ல. அதனாலதான்.
சரி தமிழ், நீ கவலையே படாத. நான் கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நிறுத்துவேன். நிச்சயம் நடந்தா நடக்கட்டும். ஆனா தாலி கட்டுறது உன் கழுத்துல தான், அது உறுதி.
சரிங்க, அந்த கடவுள் தான் நம்மள பார்க்க வச்சுச்சு, பேச வச்சுச்சு, சேர்த்து வச்சுச்சு. அது உண்மைனா, நம்ம காதல் உண்மைனா, நம்ம ரெண்டு பேரும் தான் சேருவோம். இது கடவுள் மேல பாரத்தை போட்டுருவோம்.
நம்ம காதல் உண்மை தமிழ், யாரும் நம்மள பிரிக்க முடியாது. நீ வேணா பாரு, நமக்கு தான் கல்யாணம் நடக்கும். இது உன் மேல சத்தியம்.
எப்படியோ மதனி, பாண்டிக்கு ஜோதிக்கு நிச்சயம் நடக்க போகுது. ஆமா லட்சுமி, நம்ம பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்கறதா நமக்கு அழகு. அதான் நான் தான் சொன்னேன்ல, ஜோதி தான் அவசரப்பட்டா அதுக்குள்ள. மாமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாமா. நாளைக்கு நமக்கு நிச்சயதார்த்தம், அதுக்காக ஷாப்பிங் போறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா.
ஆமா ஆமா, உனக்கு சந்தோஷம், எனக்கு வேதனை. என் தமிழ் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருக்கடி. உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
என்ன மாமா, நான் சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன், எதுவும் சொல்ல மாட்டீங்க? என்ன மாதிரி ட்ரெஸ்லாம் எடுக்கலாம் சொல்லுங்க. டேய் பாண்டி, அதான் ஜோதி கேக்குறல, சொல்லுப்பா.
உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ ஜோதி.
சரிங்க மாமா. ஆமாடி ஜோதி, நம்ம என்ன குறைச்சவங்களா? நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, பண்ணையார் வீடு நம்ம. என்ன உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் எடுத்துக்கோ, விலையெல்லாம் பார்க்காத.
ஆமா ஆமா, காசு கொடுக்கறதெல்லாம் எங்க அப்பா தானே, அப்புறம் எதுக்கு வேலையை பாக்குறீங்க?
வாங்க மேடம், வணக்கம். என்ன பாக்குறீங்க, என்ன வேணும்? ஏமா புடவை கடைக்கு வந்து என்ன பூந்தியா வாங்குவோம்? புடவை தான். ஓகே மேடம், எவ்வளவு பிரைஸ்ல புடவை வேணும்? ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் எடுத்து போடவா? ஏமா ஐயாயிரம் பத்தாயிரம் எம்பிட்டு? நாங்களாம் பண்ணையார் குடும்பம், சரியா? என் பொண்ணுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம், ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு எடுத்து போடு. ஓகே மேடம், இந்த லெஃப்ட் சைடுல இருக்கிறதுலாம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கு மேடம். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து போடுறேன். எம்மாடி ஜோதி, நீ தான் கட்டிக்க போற, வந்து பாருமா, எது பிடிச்சிருக்கோ சொல்லு, வாங்கிக்கலாம். விலையெல்லாம் பார்க்காத. ஆமாடி ஜோதி, அத்தையே சொல்லிட்டாங்கல்ல, வந்து பாரு, உனக்கு பிடிச்சதை எடுடி. அம்மா, எனக்கு பிடிச்சதை விட பாண்டி மாமாக்கு தான் பிடிச்சிருக்கணும். மாமா சொல்லுங்க, எதை எடுக்கட்டும்? பாண்டி சொல்லுதுல ஜோதி, என்ன வேணும் பிடிச்சு வாங்கி குடியா, விலையெல்லாம் பார்க்காதீங்க. உனக்கு பிடிச்ச வேஷ்டி சட்டை எடுத்துக்கோப்பா நிச்சயத்துக்கு.
ஏமா அவளுக்கு பிடிச்சதை அவ எடுத்துக்கிட்டுமா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஆ அக்கா, அங்க இருக்கிற ஒரு ரெட் சாரி, அதை எடுங்க. எவ்வளவு அது?
இதுவா மேடம்? இது ஜஸ்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் தான், நாற்பதாயிரம் தான் மேடம்.
நாற்பதாயிரமா? ஐயோ, இதுங்க சேர்ந்தா என் சொத்தே அழிச்சிருங்க போலயே.
மேல வச்சு பாருங்க மேடம், அப்பதான் உங்களுக்கு புரியும், நல்லா இருக்கும். ஆ குடுங்கக்கா. மாமா பாருங்க மாமா, இந்த சாரி எப்படி இருக்கு? சிவப்பு கலர்ல நல்லா இருக்குல்ல? ஜோதி அம்சமா இருக்குமா, நல்ல மங்களகரமான கலர். உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு. ஆமாடி ஜோதி, பாத்து எடுடி நல்லா. இன்னும் கூட பாரு ரெண்டு மூணு. மாமா நீங்க சொல்லுங்க மாமா, நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு அந்த ப்ளூ கலர் சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு. அக்கா அந்த ப்ளூ கலர் சாரி எவ்வளவு? அதை எடுங்க. அதுவா மேடம், அது கொஞ்சம் காஸ்ட்லி, அது செவன்டி தௌசண்ட். பட் ரொம்ப சிம்பிளா இருக்கும், நீட்டா இருக்கும், எலகண்டா இருக்கும், கட்டுறதுக்கே நல்லா இருக்கும் மேடம். Soft silk. Okay கா, எடுங்க பாப்போம். மாமா இந்த ப்ளூ கலர் சூப்பரா இருக்குல மாமா, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு மாமா? ரெட்டா ப்ளூவா?
உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ. எனக்கு இந்த புடவை விஷயம்லாம் தெரியாது, சரியா? நான் அங்கிட்டு நிக்கிறேன், நீங்க எடுத்துட்டு வாங்கம்மா.
மாமா மாமா இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்னு சொல்லிட்டு போங்க மாமா.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துட்டு வா.
ஜோதி அதான் ரெண்டுமே நல்லா இருக்குன்ட்டால, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கடி. ஆமாமா, பாண்டிக்கு புடவை எடுத்துலாம் பழக்கம் இல்லம்மா, அவன் எனக்கே எடுத்து தந்தது இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் கோச்சிக்காத சரியா? உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துட்டு வா. ப்ளூ கலரே நல்லா இருக்கு, உனக்கும் பிடிச்சிருக்குல, அதே பேக் பண்ணிடுவோம் விடு. ஆமா எனக்கு இந்த கலர் நல்லா இருக்குல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதே எடுத்துக்கிறேன். அப்ப இதே பேக் பண்ணிடுறேன் மேடம். வேற என்ன பாக்குறீங்க? வேட்டி சட்டை காட்டுப்பா. மேடம் இதான் மேடம் ஒரிஜினல் பட்டு வேட்டி சட்டை, கல்யாண மாப்பிள்ளை இதான் போடுவாங்க. இது பத்தாயிரம் ரூபாய். ஓகேவான்னு சொல்லுங்க, பேக் பண்ணிடலாம். ஆ மாமா இது பிடிச்சிருக்கா மாமா? மாமா இது என் புடவை, இது உங்க வேட்டி சட்டை, நல்லா இருக்குல்ல? இதே பேக் பண்ணிடுங்கக்கா.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஜோதி போதும் பார்த்தது, அடுத்து மோதிரம் எடுக்கணும், நிச்சய மோதிரம். வா போலாம். ஆ சரிம்மா. அக்கா இது ரெண்டையும் பேக் பண்ணிடுங்க. ஆ சரி, ரெண்டும் சேர்த்து எண்பதாயிரம் ரூபாய் ஆச்சு, பில்ல கீழே கட்டிடுங்க. வணக்கம் மேடம், என்ன பாக்குறீங்க? மோதிரமா செயினா? மேடம் என்கேஜ்மெண்ட் ரிங் பார்க்கணும், ஒரே மாதிரி டிசைன்ல காட்டுங்க. ஆமா மேடம், ஒரு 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 பவுன்ல காட்டுங்க.
ஒரு பவுனா? அட பாவிங்களா.
மேடம் இந்த ரிங் தான் இப்ப ஃபேஷன் என்கேஜ்மெண்ட் ரிங், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா வெயிட்டாவும் இருக்கும், சீக்கிரம் வளையாது. இத பாருங்க மாமா, உண்மையிலேயே அழகா இருக்கு, உங்க கைக்கு என் கைக்கு நல்லா இருக்கும், இதே வாங்கிக்கலாம் மாமா.
சரி சரி வாங்கிக்கோ. எல்லாம் தலையெழுத்து. என் தமிழுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் இவளுக்கு செய்யறேன், எல்லாம் இருக்கட்டும்.
நல்லா இருக்கு ஜோதி. எவ்வளவு மேடம் இது? ஒரு பவுன் கிட்ட வருது, ரெண்டு ஜிஎஸ்டி ல சேர்த்து தொண்ணூத்தி நாலாயிரம் வருது மேடம். சரி பாண்டி, இதே வாங்கிக்கலாம். ஜோதிக்கு தான் பிடிச்சிருக்கல, பில்ல கட்டிட்டு வா போவோம். இதே பேக் பண்ணிடுவா மேடம்? ஆ இதே பேக் பண்ணிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எப்படியோ மதனி, துணிமணி நகையெல்லாம் வாங்கியாச்சு, நாளைக்கு நல்லபடியா நிச்சயதார்த்தம் நடக்கணும். அதான் நல்லபடியா நடக்கும் லட்சுமி, கவலையே படாத. ஆமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாம் வாங்கியாச்சு. நாளைக்கு நேரம் நமக்கு நிச்சயம் முடிஞ்சிரும், என்கேஜ்மெண்டே முடிஞ்சிரும்.
என்கேஜ்மெண்ட் மட்டும் தான் முடியும், என் கூட கல்யாணம் தமிழுக்கு தான்.
கல்யாணம் அ, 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 கல்யாணம் அ, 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 கல்யாணம், எங்க மாமா கூட கல்யாணம்.
சந்தோஷமா இருடி, சந்தோஷமா இரு. உனக்கு வைக்கிறேன் ஆப்பு.